அனைவராலும் அறியப்பட்ட ஒரு முன்னணி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் வாரத்தில் 5 நாட்கள் மட்டுமே நமக்கு வேலை நாட்களாக இருக்கும். இந்த வேலைக்கான முழு விவரம் மற்றும் தொலைபேசி எண் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் வாரத்தில் 5 நாட்கள் மட்டும்தான் வேலை நாட்களாக இருக்கும். சனி மற்றும் ஞாயிறு 2 நாள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 26 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி, கேஸ்டிங், வெல்டிங்கில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான டேக் ஹோம் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 16,500 ரூபாலேருந்து 18,500 ரூபா வரைக்கும் நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா மந்த்லி 1000 ரூபாய் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு ஓட்டியும் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓட்டி பார்க்க விருப்பம் இருக்கவங்க நீங்கள் ஓட்டி பார்க்கலாம். இந்த நிறுவனத்தில் என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கான உணவு பார்த்திங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. இந்த நிறுவனத்தில் பேருந்து வசதிகளும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ, பிஎஃப்பும் அவைலபிள். எந்தெந்த பகுதிகளுக்கு பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர், படப்பை, சுங்குவான் சத்திரம், திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஒரு சில தகவல் இந்த வீடியோவில் பார்த்துருந்தோம். நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரக்கடம் பகுதியில் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்கள் அனைத்தையுமே நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.